வணக்கங்க. இந்த கிராமத்துல பள்ளிக்கூட வாத்தியாரா இருக்கேன். ஒன்பது மணி ஆச்சு, வாத்தியார் நானே வந்தாச்சு பள்ளிக்கூடம். வரவேண்டிய மாணவர் இன்னும் யாரும் வரலையே. இந்த மறிவிழுந்த தவணை தான் சரியில்லை. வரட்டு பார்க்கலாம்.
ஆ காலி மேல போட்டு
ஐயா ஐயா மச்சான் வாய் டவுனா நம்ம ராமசாமி கரும்பு போட்டு தருவாரா?
ஓய் என்ன ஓய் என்ன ஏய் அது ஒரு நேற்று முஞ்சா மாதம் மலாட்ட போடுனாலா ஒரு ஒரு சொல்லி அம்மா காய்க்குது வாய்.
ஒரு ஒரு கரும்பு கீ கால் வச்சுக்கிட்டான். என்னடா மலாட்டியா? வாய் பள்ளிக்கூடம் விட்டது நேரா போய் கரும்பு வச்சு துட்டு மலையாளம் பிடிச்சி துட்டு காத்துல குளிச்சு தான் போனான்.
சரி வாய்.
வெள்ள வச்சுக்கிறாங்க, வாத்தியார் வெட்டுக்கிறாரா?
நீ உங்க அம்மா மாட்டினடி
வாடா உள்ளுக்கு போலாம். சார் சார் நான் கும்பிட்டுமா சார்?
பாப்பா பாபா, உனக்கு ஏமா இந்த சிரமம்?
ஏய் வாத்தியார் நல்ல வாத்தியாரா?
சார் வைக்கிட்டான் அண்ணங்கத்தான்
என்னத்தை வைக்கிற? ஏய் ஒழுங்கா சொல்ற, அதை வாத்தியார் கேட்டுதான் உனக்கு வைக்கணுமா?
சார் ஒரு மரியாதை தான்.
ஆஹா, நல்லா இருங்க, சந்தோஷமா இருக்கு.
சார் சார் இன்னைக்காவது சோறு போடுங்களா சார்?
தீனி தீனி மாடு பள்ளிக்கூடமே இப்பதான் வந்து நிக்கிற.
என்ன
வரும்போது சாப்பாடு கேட்பாங்க.
தண்டை கரவுத்துனால தட்டுக்காய் வைத்தாரு. ஒரு நாளைக்காவது சோத்து போட்டு ஆயுறீங்க.
ஏய் சாப்பிடு தட்டு கொண்டு வரணும்.
ஆ
தாமா தட்டு என்ன தீமத்தை செய்ய போற?
எங்க ஆத்தக்காரி தட்டுக்காய் உண்டா தாமா தட்டு குத்துட்டா நானா பத்தியா?
கொடுப்பாங்க கொடுப்பாங்க.
ஏய் மொத்த உக்காரண்டா அவன் கிளாஸ்ல வந்தோம்னா அவன் எத்தனை உட்காருன்னு கிடையாது. கிளாஸுக்கு மானிட்டு நானா சொல்லி கடை போயிட்டலாம்.
ஐயோ
மச்சான் முருங்கை கொம்பு ரெடி.
நன்றி நன்றி.
ஏய் மச்சான்
ஐயோ ஈர கொம்பு மொத்தம் மொத்தம் முது பத்துரா போத்துரா.
சாவ போறோம் போ நீ.
சார் சார் இன்னைக்கு எனக்கு லீவ் வேணும்.
என்னய்யா என்ன என்ன ஏன் எதுக்கு லீவு?
எங்க ஆயா செத்துட்டாங்க நாலு வருஷத்துக்கு முன்ன.
ஐயோ பாவம், எப்பட செத்தாங்க? ஏய் அப்ப செத்ததுக்கு இப்ப ஏன் கேட்கிற லீவு?
அது எங்க பெரிய ஆயா, இப்ப செத்தது எங்க சின்ன ஆயா.
ஆ ஏய் அதெல்லாம் முடியாது, லீவ் எடுக்கக்கூடாது சரியா?
ஐயோ ஈர கொம்பு சார்.
சார் எனக்கு கூட லீவ் ஒன்று சார்.
எதுக்குமா
எனக்கு நாளைக்கு மொட்டை அடிச்சு காது குத்துறான்.
காது குத்துறாங்களா?
ஆ காதில
நல்ல விஷயம். சரி எங்க குத்துறாங்க? டேய் எந்த இடத்துல குத்துறாங்க?
காதில காதில
எங்கடா குத்துறாங்க?
ஏய் எங்கடா மொத்தம் அடிக்கிறாங்க?
தலையில
ஐயோ எல்லாரையும் லூஸ் ஆகிடுவா சார்.
எருமாடே, அது தெரியாதா? அந்த காது குத்த விசேஷத்தை உங்க வீட்டுல செய்யறாங்களா, உங்க குலதெய்வ கோவில்ல செய்யறாங்களா?
கோயில்ல சார்.
எந்த கோவில்?
சூத்து காட்டி எல்லாமா
ஊத்துக்காட்டு எல்லையம்மன்றா.
சார் அவங்க சாமி விட எங்க சாமி தான் சக்தி வாய்ந்த சாமி சார்.
என்ன சாமி?
படவேட்டு நோனிகாம்பாள்
எருமாடு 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 படவேட்டு ரேணுகம்பாள்.
இப்ப மாத்திட்டாங்க லைனா.
நீ தான் மாத்திட்டு இருக்க.
சரி சார்.
சரி வருகிறது சரியில்லை தெரியுமா அதெல்லாம்?
சார் ஆமா சார், தெரியல பட்டு இல்ல அப்பப்பா அவுத்துக்கு சார்.
ஏய் ஏய் எங்கடா பட்டுன்னு?
சார் கவர்மெண்ட் துணியெல்லாம் அந்த லட்சத்துல இருக்குது. நான் என்ன மாட்டேன் கொடுக்கும்போது ஒய்யா தான் கொடுத்தா வீட்டுக்கு ஏற்ற மாதிரி ரெண்டு காலம் போட்டு டவுச்சு தூக்கணும் பாரு, பட்டு புட்டுக்குன்னு வாடி போச்சு.
ஏன் நான் கொடுக்கும் போது ஒழுங்கா தானே கொடுத்தேன். ஆமா ஆமா, நீ என்ன செய்திருப்ப எனக்கு தெரியாதா?
என்ன சார்?
இரண்டு கால் ஒரு பக்கம் விட்டு இழுத்திருப்ப ஏழாவிடமா.
நானா லூசா நானு சார்? ரெண்டு பக்கம் தான் விட்டேன் சார்.
சரி சரி அதெல்லாம் விடு.
ஏய், ஸ்கூல் லீடர் நீ தானே?
நான் தான் சார்.
நீ ஏன் இப்படி செய்யலாமா?
என்ன சார் பண்ண?
ஏன் நேரம் நேரம் எடுத்து வர?
சார் நான் காலையிலே பையத்துக்குன்னு கிளம்பிட்டேன் சார்.
சரி,
எங்க அம்மா நடுவு நட போட்டாங்க சார். குழந்தை என்கிட்ட குத்துட்டு போட்டாங்க சார். குழந்தை இதுனா தூக்கிட்டு வாடான்னு சொன்னாங்க சார். நான் குழந்தைய பார்த்தது சார். குழந்தை அது சார், குழந்தை தூக்கணும் சார். எங்க அம்மா போனேன் சார். எங்க அம்மா நடுவில் எடுத்தாங்க சார். எங்க அம்மா கூப்பிட்டு சார். எங்க அம்மா வந்தாங்க சார். எங்க அம்மா குழந்தை கூப்பிட்டு சார். எங்க அம்மா விறகு மேல உட்காந்து பால் கொடுத்தாங்க சார். நான் எதிர் நின்று பார்த்தது சார். குழந்தை எடுத்து போய் ஏழை போறேன்னு சொன்னாங்க சார். குழந்தை தூக்கா சார், ஏழையில் போற சார். பையத்தின் வெளியே வந்து சார். எருவாடு கட்டி சார். ஓடி போய் குழப்பாட்டேன் சார். குட்டாந்து கட்டு சார். வெகு பிடிக்க போற சார். பையத்துக்குன்னு வந்து சார்.
வாங்குற மாதிரி ராஸ்கல். எத்தனை சார்ரா? ஒரு வார்த்தை தானே கேட்டேன்.
சார் சும்மா அடிக்கிற வேலை வச்சுக்காத. சௌகரியப்பட்டா பாருல, என் சர்டிஃபிகேட் கேச்சு கொடு சார்.
கொடுத்தா
நான் போய் பால் அடியில் சேர்த்துக்கிறேன்.
அங்க சேர்ந்து.
ஆயம்மா முட்டை விடுறாங்களா?
ஆமா, ஆயம்மா பட்டு கழி விட்டு விடுறாங்க.
வேற என்ன சார்?
அவிச்சு உரிச்சு கொடுப்பாங்கடா.
ஆயாவே விடுறது இல்லையா?
ம், விடுவாங்க.
ஏய் ஆயா மட்டும் இந்த வச்சுக்கிறாங்க சார்.
மத்த ஆயா முட்டை சாப்பிடாதா உனக்கு ஆய் வராது.
ஆய பண்ணு வந்துண்டா
மச்சான் எது சாப்பிட்டாலும் வராது, கம்மிடுறா.
உட்காரப்பா.
ஏய் உட்காருங்க.
சார் சார் நான் உட்காந்துமா சார்? சரி சார். ஏய் கம்முனு தூங்க வேண்டாம். ஏன்டா சேர் நவுத்துறா?
மச்சான் சேரு நிறுத்தாண்டா உட்கார.
அவன் சேர் நவுத்து நவுத்து எனக்கு அப்படியே ஜிகில் ஜிகில்துடா.
ஏ நம்ம பையன்டா நீ உட்கார்றா.
என்னடா நம்ம பையன்? ஐயோ என்னடி அம்மா மான குமுறுது.
மழை வர போதுடா ஓய்.
வாய் உஷாரா உக்காரு, என்னமா நடக்க போத்துறா இன்னைக்கு.
எம்மாடியோ
டேய், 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 என்னடா ஆச்சு இவனுக்கு? என்னாச்சு தெரியலையே.
சார் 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 இதுக்கு வந்து சார், எதுக்கு வந்து சார்?
ஏய் சொல்லிட்டேன்டா. எதுக்கு பாதகனை பள்ளிக்கூடம் இப்பதானே வந்த.
சார் நானும் இப்பதான் வந்தேன், அதுவும் இப்பதான் வருது சார்.
வரும் வரும்.
சார் ரொம்ப சீரியஸா இருக்கு சார்.
ஏய் ஃபர்ஸ்ட் பீரியட் அனுப்ப முடியாது.
சார் ரொம்ப கிட்ட வந்துச்சு சார்.
ஆ
சீக்கிரம் அனுப்பு சார், பள்ளிக்கூடம் நாட்டி எடுத்துவிடும்.
ஆ
ஒரு ஆளு உட்கார முடியாது. மொத்தத்தையும் கைவு தான் தள்ளலாம். அப்புறம் சார் இன்னும் ஒரே நிமிஷம் தான்
ஏய் நீ ஏன்டா வாயில வச்சுக்கிற?
காலடியா சூத்தில வச்சு முடியும். சார் துணி விட்டு ஒண்ணு முடியல சார், என்னால முடியல சார்.
ஆ ஏன் என்ன எதுக்கு எதுக்கு என்ன செய்ய போற?
ஊரின்னு வருது சார், டேங்க் வச்சுட்டு சார் முடியல சார், சூடாயிட்டு வருது சார்.
யூரின் வருதா? ஆஹா ராஜா, காலையில இருந்து நீங்களே காடைக்கல செய்யறீங்களா இல்ல என்னதான் செய்யறீங்க நீங்க?
சார் அர்ஜென்டாக சார் அமுச்சு அது அப்பப்ப தான் சார் வரும்.
வர வர ராஜா,
சொல்லிட்டா வந்து இந்த டைம் இந்த டைம்னு
அது ஒண்ணு சொல்லி தப்பு இல்ல. இதுக்கெல்லாம் ஒருத்தர் தோண போறான். எல்லாம் எல்லாம் இவனால வருது, இவனால வருது.
சார். என்ன சார்?
ஆமா, ஸ்கூல் லீடர் நீ நீ வெளியே போய் சுத்தின்னு இருக்க, இவனை போய் வெளியே சுத்தலாம் நினைக்கிறான்.
நான் ஏய் ஒத்த ஏன்டா என் பேரெல்லாம் கெடுக்கிற?
விட்டுக்கிட்டு இருக்கிறா மச்சான்.
ஏய் கிளாஸ்க்கு மானிட்டு நானே இதுக்கு அடிக்கணும் உட்காந்துக்கிறேன். உனக்கு என்னடா?
டேங்க் வச்சுட்டா
ஒத்த வேற டேங்க் மாத்தர உட்காரா. என்ன கேட்காது. வெளியே போனா வெளியே போனா தாமல் தட்டாலே வெட்டிடும்டா.
யாருன்னா வெளியே போக போற உனக்குதான் போயிட உத.
உன்னால வாத்தியார் என்ன வேற திட்டுறாரு.
ஏய் எல்லாரும் வந்தாச்சுல, அட்ரஸ் எடுக்கலாமா?
வந்தா சார் எடுக்கல சார். வாய் அந்த கேள்வி வந்துட்டால சொல்றாங்க.
என்னடா சீக்கிரம் வந்துடுறாவோ
ஒரு நாளைக்கு கூட சீக்கிரம் இப்பதான் உள்ள போகுதுடா.
உங்களுக்கு.
ஒரு நாள் ஒரு நாளைக்கு கூட சீக்கிரம் வந்து சோறாக்கி போட மாட்டேன். வாத்தா குமிரி போடுறீ.
உன் உள்ள வந்தனா கருப்பாயிடுச்சு நானு.
என்னது என்ன சொல்ற?
சார் அவளுக்கு என்ன உங்க அம்மா சப்பாட்டு போய்க்கிறீங்க நீ?
யாருங்க அம்மானுக்கு என்ன என்ன?
அவளுக்காக சார், அவளுக்கு சப்பாட்டு போய் டெய்லி கீரை குழம்பு கஞ்சி ஊற்றிக்கிறா.
ஏய் பெருமாடே, கீரை சாப்பிட்டாதான் உடம்பு நல்லதா? கீரை வகை நிறைய சாப்பிடணும்டா.
டெய்லி நீ கா தமிழ்நாடுல கறி மீன் ஆக்கி போட்டானா டெய்லி முருங்கை மீன்
சார் நான் கூட கேட்கலான்னு சார்.
என்ன
டெய்லி சோறு போடுற போறேன்னு போட மாட்டேங்க சார். ஒன்னு அப்படி செய்யலாமா?
என்ன?
அச்சு பருப்பு பங்கிட்டு கொடுத்துருங்க,
ஆமா, இவர் கரும்பு பங்கிட்டு தராங்க. ராஸ்கல் படிப்புல கண்ணா இருக்காதீங்க,
நாங்க வீட்டுக்கு எடுத்து போய் ஆக்கிறோம்.
அந்த நீஸ் தண்ணி நீஸ் தண்ணி வர்றது குழம்பு ஊற்றிக்கிறோம்.
தீ மாடுகளை. ஏய் அமைதியா இருங்க, அட்ரஸ் எடுக்கலாம்.
எடுக்கல சார்.
மறிகடந்து.
நொந்து உள்ள ஐயா சார், நொந்து உள்ள ஐயா சார்.
ஏய் வந்துள்ளேன் வந்துள்ளேன்.
தமிழ் தெரியாத உனக்கு
யாருக்கு தெரியும் தமிழ்?
என்னவோ உனக்கு நேரம் தெரியலன்னு நினைக்கிறேன்.
ஏன்
பள்ளிக்கூடம் விட்டு நம்ம தெருதான் போன ஞாபகம் இருக்குதா?
என்னடா
ரோடு போறதுக்கு ஜல்லிக்கல்லைய தட்டி கொட்டி வச்சுக்கிறாங்க.
இருக்காங்க?
உருளை உருளையா பறக்கும்.
செய்தால செய்விடா நீ.
எங்க அம்மா பேர் கேட்டா எங்க தெருவே அலறு தெரியுமா?
என்ன பேரு?
அகண்ட காவேரி.
யாரா? என்னடா?
உங்க அம்மா போண்டா கடை போடுறாங்களே, போடுறாங்களா?
ஏ எங்க அம்மா போண்டா சாப்பிட்டுக்கிறியா?
நான் தான் முதல் முதல் சாப்பிட்ட உங்க அம்மா போண்டா.
ஆ ஏ அதுக்கு முன்னே எங்க அம்மா போண்டா பெச்சு வச்சாச்சு.
ஒரு ஒரு போண்டா பெருசு பெருசா இருக்கும்.
இப்ப போண்டா சுருங்கி போச்சு.
ஏன் மாப்பிள?
எண்ணெய் வேலை அதிகமாகி போச்சான்.
ஏய், உங்க அப்பா எங்க போய்க்கிறாரு?
ஆ உங்க அம்மால தள்ளி போட்டாரு.
ஏய், உங்க அப்பா கிட்ட உங்க அம்மா கிட்ட போய் சொல்லு.
உங்க அப்பா என்ன அம்மாண்டா?
உங்க அம்மா கிட்ட போய் சொல்லு, நாளைக்கு போண்டா சாப்பிட ஆசையாகுது.
என்னடா போண்டா சாப்பிட ஆசை ஆகுதா?
நாளைக்கு வரேன்.
எனக்கு கூட ஆசை ஆகுது. நீ எப்ப சாவ?
ஏய்
சார் யார் சார் லூசு மாதிரி பேசுறான்?
பிடி மாஸ்டரா ஒழுங்கு பேசுங்கடா.
வீட்டு மாஸ்டர் பாவாடை கட்டிக்கிறாரு,
ஏய் நைட் ஆனா நைட்டு போட்டு வர்றோம் அவரு.
உக்காந்து கட்டிக்கிறா, சூப்பரா இருக்கும்.
ஏய் அமைதியார் கவனம்.
பிச்சை நினைச்சா
என்னத்தை பிச்சுக்கின? Present sir. Mallika, சரவணன்,
Mallika மாடு ஓட்டி விட்டா சார். அவங்க கரும்பு வெட்டுறாங்களா? கரும்பு கத்த தூக்கி போடுக்கிறான்.
சுவாசனி.
சுபாஷினி வயசுக்கு வந்துட்டா சார்.
எப்படா இது?
உனக்கு எப்படி தெரியும்?
ஏ மச்சான் உனக்கு விஷயம் தெரியாதா? அவங்க மாமங்கார எல்லாம் கோபாலியா, அவன் தென்னங்கத்து மாங்கத்தெல்லாம் வச்சு போனான். என்னடான்னு கேட்டா சுபாஷினி வயசுக்குன்னு வந்துட்டான்.
ஏய் வயசுடா ரவுடாடா.
ஆ புட்டு குத்தாங்க வாய். வாத்தா எனக்கே கட்சியில ரவோடு கொச்சு குத்தாங்கடா.
ராஜா, ஏய் உங்க ஊர்ல நடக்கிற அத்தனை விஷயம் உனக்கு தெரியுது எப்படிமா அதெல்லாம்?
ஆ சார் நான் கெடாசுக்கு மானிட்டு இல்ல, காலையில எழுந்து ஊரை சுத்தி சுத்திக்கிட்டே பசங்களா என்ன பண்றாங்க பாத்துக்கிட்டே அதுக்கப்புறம் பையத்துன்னு வருவேன்.
ஆஹா, ம் வேற வேலை என்ன ராஸ்கல்.
என்னடா ஓய் வாஜா சும்மாச்சி
காலையில இருந்து படிக்கிறல வேற சுத்துறாரு அவரை.
ஓய் காலையில எழுந்ததுமே பத்துக்கணுமா
இன்னும் சூப்பரு
ஏய் காலை ஐந்து மணிக்கெல்லாம் எழுந்து படிக்கணும் சரியா?
அஞ்சு மணிங்களா?
ஆமா ஆமா ராஜா,
சார்? அஞ்சு மணிக்கெல்லாம் எழுத்துக்கணுமா சார்? நாலு ஐம்பத்தஞ்சுக்கெல்லாம் எழுப்பி விட்டுறீங்களா?
இதையும் நானே செய்யறேன்.
ஏன் சம்பளம் வாங்குறீ எழுப்பிவிடா.
ஏய் காலையில் எழுந்து படிச்சாதான் மெமரி பவர் அதிகமாகும்டா.
முப்பத்தி ரெண்டு ஜிபி பதினாறா சார் memory?
ஜிபே ஞாபக சக்தி அதிகமாகும், நம்ம உடம்பே ஆரோக்கியமா இருக்கு, எந்த நோயும் வராது தெரியுமா?
Oh my God, no understanding sir.
சரி சார்.
ம் சரி. ஏய் நேற்று வீட்டு போற படிச்சா இல்லையா?
சார் மனப்பாடம் மட்டும் சார். ராத்திரி ஃபுல்லா எங்க அக்கா பக்கத்துல பத்துக்கிட்டு பாட ஏத்தினேன்
ஏன் ராஜா அங்க படிச்சாதான் பாடம் ஏறுதா?
சார். எங்க ஊரு சின்ன ஊரு சார். எங்க அப்பா எங்க அம்மா உள்ள பத்துவாங்க. சின்ன மேல பாயப்பட்டாங்கன்னா நானும் எங்க அக்காலும் பத்துவோம்.
உங்க அக்கா தான் சொல்லி கொடுத்திருக்கா.
ஆமா சார்.
சொல்லு.
ஊச்சி ஊச்சி கல் தட்டு ஊட்டா பிச்சு கட்டு காய்ச்சி ரெண்டு கட்டு காயில கையங்கடா தோலை உரிக்கடா தொடிகளை ஏத்தடா ஏத்தடா நீ ஏத்தாடா.
ஏத்துறேன்டா
வா, என்ன வாஜார் சும்மா வச்சுன்னுக்கிறாரு.
வாத்தியார் வீட்டுல சண்டை பழுக்குதியா? வாத்தியார் அம்மாவை அடிக்க முடியல, அதனால நம்மள போட்டு நவுத்துறாரு.
சண்டை அறிவிலி. என்ன சொல்லி கொடுத்து என்ன சொல்லிட்டு இருக்க நீ?
என்ன சார் சொன்னீங்க?
அறம் செய்ய விரும்பு
அறம் செய்ய இரும்பு, அறம் எதனால் செய்யப்படுகிறது? இரும்பினால் செய்யப்படுகிறது. ஆகவே அதற்கு அறம் என்று பொருள்.
எப்படிடா மச்சான் சூப்பர்.
அப்புறம் மச்சான்
ராஜா. அந்த அறத்தை கொண்டு வந்து உங்க பல்லதான் இருக்கணும். ஏய், அந்த அறம் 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 என்பதற்கு தர்மம் என்று ஒரு பொருள்.
தர்மமா சார்?
தர்மம் செய்ய ஆசைப்படு.
இருந்தா பண்ண மாட்டோமா? நாங்களே தான் வேணும் எடுத்துக்கிட்டு சுத்திக்கிறோமே சார்.
ஏய், நீ தர்மம் செய்ய நினைச்சாலே கடவுள் உனக்கு நிறைய கொடுப்பாரா.
வரும்போது பண்றேன் சார்.
ம் சரி, ஏண்டா இனிமேல் ஒழுங்கா படிக்கிற சரியா?
ஆ சரி சார்.
இன்றைக்கு புதிதா மாணவர் யாரோ வராங்க, வரட்டு பார்க்கலாம்.
ஓய், யாரோ புதுசா சேர்த்துக்கிறாங்க பலிக்கிறா.
யாரு வாய்?
வாங்க வாங்க வாங்க.
என்னடா கொசு வரல?
ஏ மச்சான், வாத்தா ஸ்கூலுக்கு ஃபிகர் வந்துக்குதுடா.
வாய் வாய்
ஓய் ஓய், அண்ணா நிக்குது, அது எது? அண்ணா நிக்குது.
மச்சான், இது எந்துடா?
ஐயோ, அது மாத்தா சப்பையாக்குது, எனக்கு வேணாடா சாமி. பார்த்தா நீயே ஊத்திக்கறாத.
பரவாயில்லடா.
ராஜா, என்னது என்ன
ஓய் ஓய், என்னையே பா சிரிக்குது. ஓய், எங்க ஆளு மஞ்சா தேய்ச்சி குளிச்சுட்டு வந்துட்டுக்குது பழுக்குதுடா. வீந்து போச்சுடா எனக்கு மச்சான், வீந்து போச்சு எனக்கு.
என்ன சொல்றான்?
ஓய், அண்ணா நிக்குது, அது வந்துருக்குன்னு நினைக்கிறேன்.
வாய்ப்பே கிடையாது. வரலடா வரலடா.
ஏய் வந்துருக்குண்டா. ஏய் மச்சான், இந்த மாதிரி விஷயத்துல உனக்கு அனுபவம் பார்த்தா அது வந்துருக்கும்.
ஏய் மச்சான், வரலடா விட்டுடணும்.
ஏய் ஆளு ஒச்சலாக்குது, வந்துருக்குண்டா.
ஆளை பார்த்த உடனே கண்டுபிடிப்பேன்.
அப்ப எனக்கு தெரியாதா?
எனக்கு தெரியாதா?
ஒருத்த என்ன பேசுறியா?
எனக்கு தெரிய சாமான் தட்டுல வச்சுடுவேன்.
ஏய் ஏய், உங்களை வச்சு வாங்கிடுவான்.
எனக்கு தெரியாதா? வந்துக்கிறாள்.
நாலு நாலு கடை கரும்பு போச்சு. என்ன சார்?
என்ன நீ வந்துச்சுன்னா வரல, என்ன வந்தது?
பார் சார், அண்ணா நிக்கிற பொண்ணு வயசுக்கு வந்து சின்ன வரலன்றா சார்.
தலைவலி போடுற மாதிரி ராஸ்கல். என்ன வார்த்தை? அம்மா,
மா மா வந்துட்டு தானே நீ?
ஏய், இதெல்லாம் ஒரு கேள்வி.
ஐயா வந்த வரல சொல்லிட்டு பாங்களா நீ?
என் மூஞ்ச பாரு, எப்படி இருக்கிறான்?
ஐயோ மச்சான், எங்க ஆளு வெத்தல் பாக்கலாம் போட்டு பழுக்குதுடா. பார்த்தா புயல வாங்கி குத்தா செத்துரும் பழுக்குது. நான்
ஏய் அமைதியா இருங்க. அம்மா பேர் என்னம்மா?
என் பேர் சாந்தி சார்.
அமைதிக்கு பெயர்தான் சாந்தி, உன் கண்ணருகினில் நானடி சாந்தி, சாந்தி என் சாந்தி.
எங்க வாழ்து சாந்தி?
தட்டு தரார்.
பாட்டு தொலைஞ்சு போற மாதிரி ராஸ்கல். பள்ளிக்கூடத்து ஒழுங்கா இருக்கணும். இல்ல
எங்க அம்மா திட்டாங்க பா சார், தட்டு இந்த மாதிரி வாட்டி ஆகிட்டேன். ஏற்கனவே வேற சாம்பார் வேற தண்ணியா வச்சு ஊத்துறீங்க. வீட்டுக்கு போறதுக்குள்ள மொத்த சாம்பார் கீழே போட்டு சார். கொம்பு வேற மாத்துறாரா?
பாட்டு வேற பாடு ராஸ்கல். அம்மா உன் பேர் என்னம்மா?
என் பேர் சத்யா சார்.
சத்யாவை தேடி ஒரு வாரம் போன வாரம்
போவ ராஜா போவ. ஏய் அமைதியா. அம்மா சாந்தி உட்காருமா. மாமா
நீ ஒருத்தர் அடிப்பாங்க.
ஆள் பிடிச்சி விடுறாரு.
நான் கை வைக்காதடா மேல.
கம்முனுடா, எனக்கு தெரியும்.
ஏய் கவனி ரெடி.
பக்கத்துல உட்காருடி.
எட்ரா கைய.
ஏய் யாரா சொல்லாத.
மாமா சொல்லணும். இங்கிலீஷ்லாம் நான் கத்து தரேன். நான்
மூஞ்ச பார்த்தாலே எனக்கு பயமா இருக்குடா. எடையில வந்து உட்கார்ற.
மூஞ்ச பார்த்தா கல்யாணம் பண்ணிக்கிறேன். நான் நான் இப்படி நான் ஏய் அடிச்சிடுவேன். நான் இங்கிலீஷ்லாம் கத்து தரேன் நான்.
டேய் மாத்தா பொதுக்கா லேடிஸ் மேல கை வைக்கக்கூடாது செத்தனா. எனக்கு இதெல்லாம் சுத்தமா பிடிக்காது. யாருக்கும் யாரும் டிஸ்டர்பன்ஸ் கொடுக்கக்கூடாது. அவங்க அவங்க இடத்துல அவங்க அவங்க உட்காரணும்.
ராஜா, டேய் அவனை சொல்லிட்டு நீ என்ன செய்யற?
என்ன சார்? சார் அங்க கொலையை பாருங்க சார்.
நீயே ஒரு குழவிதா கொட்டா தள்ளி உட்காரு.
தள்ளி தான் உட்கார சார்.
ஏய் தள்ளி உட்கார்றா.
ஏய் தள்ளி உட்கார்றா.
ஏய் தள்ளி தானே சார்.
ஏய் ஏய் கீழே தள்ளி உட்கார்றா.
ஏய் தள்ளி உட்கார்றா.
சார் மேல ஏறி உட்கார்றா சார்.
சார் தள்ளி தான் உட்கார சார்.
டேய் தள்ளி உட்கார்றா.
ஏய் ஆண்களுக்கு தனி வரிசை, பெண்களுக்கு தனி வரிசை. நீ ஏன் பெண்களோட வரிசையில வந்து உட்கார்ற?
பார் சார், நாற்பத்தி மூணு பேர் உட்கார கிளாஸ்ல ஐம்பத்தி மூணு பேர், பத்து பேர் எக்ஸ்ட்ரா இருந்தா எடுக்க மாட்டா இருக்கடா.
அதுக்கு பெண் பெண் பிள்ளை மேல ஏறி உட்காருவியா?
ஐயா என்ன பேராஜ் எடுத்துக்கினாங்களாப்பா?
என்ன வேலை?
ஏய் என்னடியா?
ஏய் என்ன தனித்தனி வரிசை தானே பிரிச்சு விட்டு இருக்காங்க, எதுக்கு பக்கத்துல வந்து உட்கார்ற?
ஆ ஐயா பட் அப்படியே கைப்படாத ரோஜா பழுக்குதுடா.
ஏய் ஐயச்சி
மேலே ஏறி உக்காந்துட்டாங்களா அப்படியே ஊசு வாசனை வந்தான். வாத்தா அவ்வளவு கௌரவமா இருக்கிற வீட்டுல இருக்கிறாங்க.
சார்
ஏய் வாத்தால தனியா பள்ளிக்கூடம் கட்டி விட சொல்றியா?
இது என்ன
ஏய்
வப்ப விட்டு பள்ளியாடமாவா?
தள்ளி உட்காரு.
வாத்தா இன்னைக்கு வந்து பொண்ணு மேல கை வைக்கிற
உதவாங்க பாரு.
ஒன்றும் இல்லை சார், கொசு சார், கொசு சார், பள்ளிக்கூடம் தான் சார், கொசு சார்.
திருப்பு பள்ளிக்கூடம்டா, ஒழுங்கா உட்காரு. அம்மா சாந்தி
சார்.
ஏய் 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 நாடி எழுதா
ஏய் ஒரு வாத்தியார் கூப்பிட்டா எழுந்து நின்னு பதில பதில் சொன்னது தெரியுமா?
மொத்தம் அவுத்து நிக்குது பாரு.
ஏய் அவசரம் இல்ல, ஃபேஷன் இது.
மச்சான் பிராச்சன்றாது.
அப்ப பேஷன் கிடையாது, அந்த துணி மேல தான் ஒன்னு வந்து வந்துக்கிறான். துணியா இல்லைன்னா பார்த்தா இப்படி இருப்பா பழுத்தாவா. மச்சான் ஒல்லியா இருந்தா கூட இந்த ஃபிகர் சூப்பரா இருக்குது. வாய் இருக்கா பள்ளி எனக்கு வேணா நீ எடுத்துக்க.
ஏய் உங்க அம்மா யார் அதுக்கு தான் வந்து எப்ப பாரு பத்திர பார்க்க போறான். இன்னொரு தாண்டி வந்து காலமா பேசுறானே இல்லையா?
உதவாங்க போறீங்க. டேய் படிக்க வந்திருக்கீங்க, எது வந்திருக்கீங்க? அமைதியார்.
அவன் பல்ல பாருங்க சார் அவனுக்கு.
மச்சான் உங்க ஆளாண்ட சொல்லு. எங்க ஆளு உங்ககிட்ட பேசுதா? உன் ஆளு என்கிட்ட பேசுறா?
அம்மா சாந்தி, இன்றைக்கு முதல் முதலாக உனக்கு திருக்குறள் சொல்லி தர போறமா.
சொல்லுங்க சார். நீங்க சொல்லி கொடுங்க சார்.
ரொம்ப ஆறு மாதத்துக்கு சீக்கிரம் முன்னுக்கு வந்துடுறேன் சார்.
முன்னுக்கு
சார் பச்சு முன்னுக்கு வந்துடுறேன் சார்.
ஏ வாழ்க்கையில் முன்னுக்கு வருவாங்க.
அதான் சார் இப்படி கைவாட்டம் இப்படி வரும் சார் முன்னா.
பாவனை சரியில்லை, வரும் வரும். அம்மா சொல்றியாம்மா?
சொல்றேன் சார்.
ஏய் பாரு, குழந்தை ரொம்ப ஆர்வமா இருக்காங்க.
ஆமா சார், நான் தான் சார்.
நீ தான் ஸ்கூல் லீடர். குழந்தைக்கு திருக்குறள் ஏற்றியது யாரு சொல்லிட்டா?
நான் சொல்லித்தரேன் சார்.
ம்
பாப்பா
சொல்லுங்க அண்ணா.
ஐயோ ஐயோ நானும் கூட்டிட்டாளா சம் சம் பப்பு சமடா.
பள்ளிக்கூடம் விட்டு வாத்தியார் போட்டான். அண்ணனா மாமனா நான் டீல் படிக்கிற மாத்தா நீ மூடிக்கிட்டு உக்காரு. வாத்தியார் இருக்கிறதுனால அண்ணானு சிக்னல் கொடுக்குறா, எனக்கு தெரியாதா? கவனிடுறா. பாப்பா, திருக்குறளை எழுதியது யார் தெரியுமா?
சொல்லுங்க அண்ணா. யார் அண்ணா?
சாலமன் பாப்பையா.
போடுறேன் பாரு.
மொத்த தெரிஞ்சா சொல்லு, கம்முன்னு உக்காரேன்.
எருமாடு தீனிமா.
சார் அவர் தான் டெய்லி டிவியில வந்து சொல்றா சார்.
ஏ தினம் ஒரு குரல் விளக்கு முறை சொல்வார், எழுதியவர் அவர் இல்ல.
அவர் இல்லையா?
இல்ல.
ஆ
உன்னால தானே மானம் போகுது. தெரிஞ்சா சொல்லு, கம்முன்னு உக்காரேன்டா.
ரஜா,
அசிங்கமா இல்லடா? லேடிஸ் முன்னாடிலாம் அசிங்கமா படுத்தாடா?
ரஜா உனக்கு தெரியுமா?
என்ன சார்? சார் எல்லாம் தெரியும் சார் எனக்கு.
பரவாயில்லையே.
ஆ கேள்வி கேளுங்க சார்.
சரி சொல்லுமா, திருக்குறளை எழுதியவர் யார்?
பாலக்காட்டு குஞ்சுமணி.
சரி, எந்த வருஷம்?
தப்பு தப்பா பேசுறான் சார்.
ஏ உங்க ஆள் என்கிட்ட பேசணும்னு சொல்லு.
மத்த அவங்ககிட்ட ஏன் பேசுறா?
ஏய், இவன் ஆளு இப்பதான் ஸ்கூலுக்கு வந்திருக்கிறான்.
ஆமா நீ சொல்ற ராஜா, நீங்க யாரா சொல்ல திருக்குறள் ஏற்றி யார் சொல்லுங்க? ஆ வெரி குட். நீ சொல்லு, ரைட்டு சொல்லு, திகிரிமா சொல்லு.
Stand up, stand up.
குழந்தை குழந்தைக்கு ஒரு கை தட்டுங்க, எவ்வளவு திகிரிமா சொல்லிச்சு பாரு.
Stand up please.
திருக்குறளை எழுதியது யார்? தயவு செய்து என் கிளாஸில் சேர
சார்
சார். அது தேராது சார். அது ஆஹா தேராது சார்.
ஏய் என்ன அறிவு நுட்பமா இருந்தா,
கேட்ட உடனே சொல்லக்கூடாது, நம்ம கௌரவத்துக்கு ஆகுது.
ஏய் நல்ல நுட்பமான அறிவு இருந்தா தான் கேட்டு உடனே சொல்ல முடியும்.
ஆ
தீனி நல்ல உன்ன மாதிரி தீமா இருந்தா சொல்ல முடியும். சரி அமைதியா இருங்க. அம்மா சொல்றியம்மா?
சொல்றேன் சார்.
அகர முதல எழுத்தெல்லாம்.
அகரம் சார் தட்டி எடுத்து சுத்துறான் சார்.
ஏய் அமைதியார், நான் படிப்பு கவனிக்கிட்டா என்ன சுத்திட்டு இருக்குது?
அவ தட்டா நான் எடுத்து சுத்துறேன். என்ன சார்?
சாப்பிடும்போது தட்டு கீழே
எல்லாம் எல்லாம் வேலை செய்யும் சார் எனக்கு.
கீழே
ஏய் படிக்கும் போதே விளையாடக்கூடாது முதல்ல, அது உனக்கு தெரியுமா?
சொல்றியப்பா?
சொல்றேன் சார்.
அகர முதல் எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
அகர முதல எழுத்தல்ல ஆதி பகவான் முதல்ல உலகு.
ஆ அருமை அருமா. என்ன திருக்குறளுமா?
சொல்றேன் சார்.
கற்க கசடர
கற்க கசடற கற்பவை கற்ற பின்
கற்பவை கற்ற பின் நிற்க அதற்கு தக.
நிற்க அதற்கு தக.
ஆ அருமை அருமைமா, சூப்பர்.
என்ன கச கசா கொச கொசான்னு
இந்த தீனி தீனி மாடு குழந்தை இன்னைக்கு தான் வந்து என்ன அழகா படிக்குது பாரு.
என்ன சார்? சார் பக்கத்தில் நிக்க வச்சு யாத்திரைக்கு அதுக்கு ஏறுது. எங்களை எவ்வளவு தொலைவு உட்கார வைத்தா எங்க ஏறும்? ஏன் போட்டு நவுத்துக்கா? சார் நீ ரொம்ப துரோகம் பண்ற சார்.
என்ன?
ஆம்பளை பசங்களுக்கு சொல்லும் போது நீட்டா சொல்லி விட்டுற, லேடிஸ்க்கு சொல்லும் போது மட்டும் விட்டு விட்டா சொல்ற.
ஏய் அப்படிதான் நினைக்காத, பெண் குழந்தைங்க அறிவின் நுட்பமானவங்க.
அது பின்னாலேயே சொல்லிட்டு அப்படியா?
ஆமா.
நீட்டா சொல்லு, அவளுக்கு சொல்ல சார்.
எது குழந்தை அப்புறம் சொல்லுவா.
ஆ
சொல்லுமா.
சொல்றேன் சார்.
கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை பயிலும் கற்கை நன்றே.
கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புயினும் கற்கை நன்றே.
என்ன உங்க ஆளுக்கு டைபர் பூச்சா
பாருங்க சார், கிண்டல் பண்றான்.
ஏய்
சார்?
சார் தப்பு சார், இது
அந்த திருக்குறளை தப்பா சொல்லுது சார்.
என்ன தப்பு சார் சொல்லி கொடுக்குறாங்க ரைட்டு
ஏய் அது திருக்குறளே தப்புடி.
ஏய், யாரோட மாட்டாதீங்க.
ஏய், திருக்குறள் அந்த மாதிரி சொல்லக்கூடாது. யாரு சார்?
குழந்தை சரியா சொல்லு.
அந்த திருக்குறள் தப்பா சொல்லுது, நான் கரெக்டா சொல்லட்டுமா?
உனக்கு தெரியுமா?
ஆ, கடிக்கும் நண்டே கடிக்கும் நண்டே பிடிக்க போனால் விரலும் துண்டே.
சொல்லு பாக்கலாம். ஆகற குழந்தை என்ன சரியா சொல்லு, முரண்பாட சொல்லிட்டு. அம்மா நீ சொல்லுமா ராஜா, எழுந்துருமா.
எழுந்துரு, பொறுமையா எழுந்துருமா. ஏ மச்சான்
பாத்து
சொல்றியா?
ஆ சொல்லுங்க சார்.
யாகவராயணம் நாகாக்க காவாக்கால் சோகாப்பர் சொல்லிழுக்கப்பட்டு.
யாகவராயணம் நாகாக்கு காவாக்கால் சோகாப்பால் சொல்லி வைக்கப்பட்டு.
Very good, very good.
மச்சான், வாத்தியார் என்ன சொல்ற தெரியுதா?
ஓய்
யாருக்கும் தெரியாத அந்த பொண்ணை காவாய் காவாய் சொல்றான். ஐயோ மச்சான், தட்டி எடுத்து விடா, அக்கா திட்டுதியா?
போடுங்க.
பாவிங்களே பாவிங்களே, என் மானத்தையே வாங்கிட்டு போல இருக்கடா.
அதுக்கு தானே உசாரா மச்சான்.
சார் நீ தானே காவாய்க்கா காவாய்க்கா.
காவா இல்லடா, யாகவராயணம் நாகாக்கனா ஒரு மனிதனாக பிறந்தால் எதை காக்கிறோமோ இல்லை நாவை காக்க வேண்டும்.
ஆ ஆ என்ன சார்?
இந்த நாவை இறக்கலன்னு வச்சுக்க, சொல் என்ற குற்றத்திற்கு அகப்படுவோம்.
அதாவது ஒரு பொருள் கொட்டிட்டா அள்ளிடலாம், ஒரு வார்த்தை விட்டா மீள முடியாது சார்.
ஆமா, மீள முடியுமா?
ஆ,
அதுதான் பெரிய சொல்லுவாங்க, வார்த்தையை அளந்து பேசணும்னு சொல்லுவாங்க.
நீ காவாய்க்கா காவாய்க்கான்னு நான் அதான் காட்டி பார்த்தேன்.
ஏரியில மீன் பிடிக்கிற அந்த புத்தி தான் நுகரும்.
ஆறு லட்சம் கொடுத்து ஏழை எடுத்துட்டு மது தந்து விட்டு சொல்றியா?
எருமாடு எருமாடு. திருக்குறள் அருமை தெரியுதடா. இந்த உலகமே போற்றக்கூடிய ஒரு நூல் எதுனா திருக்குறள் தான்டா.
ஆ,
பொதுமறை நூல்டா, எல்லோரும் படிக்கக்கூடியதுதான்.
எனக்கு திருக்குறள் தெரியாதா?
தெரியுமா?
நான் சொல்லட்டுமா?
சொல்லு.
ஆட்டலில் ஆட்டல் மாவாட்டல் அவ்வாட்டல் ஓட்டலில் ஆட்டப்பட்டோம்.
ம், சீனி சீனி உனக்கு தெரியுமாடா?
சரி சார்.
சொல்லு.
தீனா சுட்ட பீடி உள்ளார மாறாது, நாவினா சுட்ட வடாயி.
ஏ கேடி, நான் பீடி வடகடலாம் சொல்லிட்டு இருக்க, என்ன செய்யற?
பல்ல பாத்தியா உனக்கு?
பள்ளிக்கூடம் விட்டு பள்ளிக்கூடம் விட்டுட்டு இப்படி போலாம்.
ஏய் டேய், இங்க பாரு, திருக்குறள் சொல்ல குழந்தைலாம் உங்களை பார்த்து கேலி செய்யறாங்க. ஒரு எளிமையான கணக்கா சொல்லு பார்க்கலாம்.
சார் கணக்கா சார்?
ஆமா, கரைச்சி ஊத்திட்டு போறாங்க.
நான் கணக்கில் பிளி சார். அது இல்லை சார், புலி சார்.
ஆ,
எதுல வேணாலும் கேளு, எப்படி வேணாலும் கேளு, எதுல இருந்து வேணாலும் கேளு சார், நான் ரெடி சார்.
ஒரு கிலோ மிளகாவை,
காஞ்ச மிளகாயா பச்சை மிளகாயா சார்? ஆச்சாரியா மாட்டிக்கிட்டு மாறான்.
சூப்பர்
ஏய் ஏன்னா கூட எந்த மிளகா இருந்தாலும் பரவாயில்ல, அதை இருவருக்கு பகிர்ந்து கொடுத்தால் என்ன வரும்?
ஆ, அவங்க ரெண்டு பேருக்கு சீது வேதி வரும்.
உங்க ரெண்டு பேருக்கு வரலையே.
அவ்வளவு மிளகாய் துணை சீது பேத்த வரும் சார்.
ஏய், சாப்பிடுறத கேட்டேன், நான் கணக்கு தானே கேட்டேன்.
கணக்கா அரை கிலோ சொல்லணுமா?
ஆளுக்கு அரை கிலோ வரும். ஆமா, சரியா?
நாளைக்கு சொல்றேன்
பள்ளிக்கூடம் முடிந்தது,
சார். மத்தியானம் சோறு போடல சார்.
சோறு சார்.
இப்பதான் வேகுது.
எங்களை பார்த்தா தான் வேவும் சார்.
போங்க, எல்லாரும் சந்தோஷமா பொங்கலை கொண்டாடணும், சரியா?
போய் வைக்கலையே சார்.
ஏய், நாளைக்கு வரும்போது புது ட்ரெஸ் போட்டுன்னு வரணும், சரி? ம்,
முதல்ல புது புது துணியா கொடுங்க. நீங்க இந்த மாதிரி பட்டுன்னு இல்லாத துணியா கொடுப்பீங்க.
ராஜா வருகிறது.
கரும்பு கரும்பு தோட்டு
உங்க மட்டும் கரெக்டா எடுத்து வச்சுக்கிறேன்.
ரெண்டு தானே எடுத்துன்னு வந்தோம்.
ரெண்டு சார்.
என்னப்பா
இதுக்கு மேல நீங்க திட்டுற மாதிரி வச்சுக்க மாட்டேன் சார். நான் பொறுப்பா பொறுப்பா நடந்துக்கிறேன் சார்.
ஒழுக்கமா இருக்கிறீங்க? ஆமா, ஆ
காலைல எழுந்த உடனே பள்ளிக்கூடம் வந்துரு சார். வந்த உடனே பள்ளிக்கூடத்துல பெருக்கி வச்சுறேன், போர்டெல்லாம் துவச்சி டேட் போட்டு வச்சுறேன், தண்ணி கொண்டாந்து வச்சுறேன், கொம்பு வச்சாந்து வச்சுறேன் சார்.
நல்லது. ஆமா, உண்மைதாம்மா.
சார் நம்ம தெரு தானே போறீங்க, இந்த பையனை விட்டு கொடுத்துருக்கூடா.
என்ன ராஜா? ஆமா, வந்துடும். வாத்தியாருக்கே வேலை விடுறானுங்க பாருங்க.
தலைமையில தூக்கி போறேன்.
வாத்தியாருக்கு நீ எதுவும் பணிவிட வேலை செய்யாத.
சைக்கிள் போகும்போது ஒரு மாட்டி போய் கடாசனா என்ன?
ராஜா, இது மாதிரி இருக்கக்கூடாதுமா. நல்ல பிள்ளையா இருக்கு. நம்ம வாழ்க்கையில ஒழுக்கம் தான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்.
ஐயோ,
ஒழுக்கம் இல்லையே உயர முடியாது.
என்னத்துக்கு ஐஸ் வைக்கிற பண்ணியா?
சரியா? நீ நல்லா படிச்சு நல்லா ஒரு உத்தியோகத்தை வந்தாதான் உன்னை பெற்ற தாய் தந்தைக்கு பெருமை ராஜா.
சரி சார்.
நேத்து வேர் முருங்கை கேட்ட உடச்சு வந்திருக்க
அதானே கேட்ட, ரெண்டு கத்த ஒத்தாந்து வச்சுக்கிறேன் பாரு.
ராஜா. வேர்க்கல வச்சு இருக்கியா?
பெஞ்சு கீழே வச்சுக்கிறேன் சார்.
நல்லா இருப்பீங்க ராஜா.
நல்லா ஓசிலேயே ஓபி அடிக்கிறேன் சார்.
துட்டு வாங்க மாட்டேன் மச்சான்.
மச்சான் நேரம் ஆகி போச்சு, நேரம் போய் கருவாச்சி துட்டு மல்லாடு பிடி துட்டு கத்துல குளிச்சுட்டு போலாம்.
வாடா, ஏ போலாம் வாடா.
வா மச்சான் போலாம்.